நவராத்திரி ஏன் பேருந்துச்சுன்னா அந்த அந்த நவராத்திரியோட ஒன்பது நைட்ஸ்ல நடக்கிற கதைகள். நளினா அப்படின்றவங்க தான், சாவித்ரி தான் அதுல ஹீரோயின். அப்பா கல்யாணம் பார்த்திருப்பாரு, ஆனா பொண்ணு வந்து ஹீரோயின் லவ் பண்ணுவாங்க.
ம்.
அதனால கல்யாணம் வே- வேணான்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு தப்பிச்சு ஓடி வந்துருவாங்க. ஸோ வீட்டை விட்டு ஓடி வந்து ஒவ்வொரு நைட்டும் ஒரு ஒரு ஆளை மீட் பண்ணும். அவங்க லைஃப்ல கிராஸ் ஆகிற ஒவ்வொரு ஆளுமே சிவாஜி கணேசன் வேற வேற கேரக்டர்ல. இந்த ஒன்பது ராத்திரிலையும் ஹியூமன்ஸோட அந்த நவரசம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சி- நடிப்போட ஃபியர், ஆங்கர், பயம், ஆஹ் சாந்தம், கருணை அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா. ம், ம், ம்.
இந்த ஒவ்வொரு கேரக்டருக்கும் பின்னாடி இந்த எமோஷன் இருக்குது. ஒரு ஒரு கேரக்டர்ல வந்து ஆஹ் இவர் வந்து இந்த குடிச்சிட்டு இருப்பாப்ல.
ம்ஹ்ம்.
இந்த ஹீரோயின் வந்து அவனை பார்த்து ரொம்ப பயப்படும். ஆனா அவன் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுவான். அதுக்கப்புறம் அங்கிருந்து தப்பிச்சு இன்னொரு இடத்துக்கு போகும். ஒருத்தங்க கூட்டு போயிட்டு ஒரு பிராத்தல் ஹவுஸ்ல வச்சிருவாங்க. அங்க வர்ற ஒரு சிவாஜி வந்து ஒரு டிபி பேஷண்ட். அவர் வந்து அவருடைய செக்ஷுவல் ஃபீலிங்ஸ் ஒய்ஃப் கிட்ட காட்ட முடியாதுன்றதுனால இங்க வருவாரு. இது வந்து ஒரு ஆஸ்பெக்ட். இன்னொரு இடத்துல வந்து ஒரு ஒரு சிங்கிள் ஃபாதர் வீட்டுல போய் சாவித்திரி போவாங்க. அவர் எப்படி கேர் டேக் பண்ணிக்கிறாங்க.
ம், ம், ம்.
அங்கிருந்து மென்டலா ஒரு பை ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர்னு சொல்லிட்டு போலீஸ் கூட்டிட்டு போயிட்டு ஒரு ஆஸ்பத்திரியில போய் விடுவாங்க. ஆஸ்பத்திரியில டாக்டர் பார்த்துப்பாங்க.
ம்ஹ்ம், ம்.
கடைசியா வந்து அந்த ஒரிஜினல் யாரு அந்த பையனோ அந்த பையனே கல்யாணம் பண்ணிக்கும்.
ம்.
அந்த கல்யாணம் பண்ணிக்கிறப்போ அந்த ஒன்பது கேரக்டர்ஸுமே அந்த கல்யாணத்துக்கு வருவாங்க.
Okay, okay.